Hi friends, welcome to all. இந்த வீடியோ பார்க்கும் அனைவரையும் வருக வருக என்று நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் பொள்ளாச்சி பக்கத்தில் ஆனைமலை அப்படிங்கிற ஊர் இருக்குது. அதில் வந்து மாசாணியம்மன் திருக்கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. ஸோ போன வாரத்தில் கொஞ்சம் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போயிருந்தாங்க, எனக்கு வீடியோ சென்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவை நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன், எல்லோரும் பாருங்கள். ஓகேங்களா? This video sponsor by Buymote online shopping app. உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் எல்லாமே இந்த ஆன்லைன் ஷாப்பிங்கில் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 5 to 10% discount கொடுப்பாங்க. சில குறிப்பிட்ட ப்ராடக்ட்ஸ்க்கு 50% கூட ஆஃபர் தருவாங்க. ஓகேவா? யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ததரி தந்தையும் தாயும் ஆகி தானவன்
மாசாணியம்மன் திருக்கோவில், ஆனைமலை, 9/12/2022 முதலாம் கால பூஜை.
முறை முறை இருக்கு
யாகசாலை.
முந்திய தேவர் கூடி முறை முறை இருக்கு சொல்லி
யாகசாலை.
என்னை நீ சரணம் என்று அங்கு இமயவர் பரவியேத்த சிந்தையுள் சிவமகானா திருச்செம்பொன் பதியாரே. தந்தையும் தாயுமாகி தாயவன் ஞானமூர்த்தி முந்திய தேவர் கூடி முறை முறை இருக்கு சொல்லி சிந்த
ஓம் சக்தி, ராஜசக்தி, ஓம் சக்தி.